என்ன இன்னும் ரெடி பண்ணாம இருக்கீங்க?
எல்லாம் கட்டி வச்சிட்டோமா, அப்படி ஒட்ட வேண்டியதான் பாக்கி. ஒட்டிடலாமா?
ஏன்னா எல்லாம் பண்ணி வச்சிருப்பீங்கன்னா நான் வர வரைக்கும் இப்படியே இருக்கேன் நான். ஏன்னா
எல்லாம் ஊதி இருக்கு, அப்படி அப்படியே ஒட்டி கட்ட வேண்டியதான். ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிடலாம்.
வாங்க செய்யலாம். அந்த டேபிள்லாம் எடுத்துட்டு வைங்க, நான் செட் பண்றேன் மத்ததெல்லாம். சீக்கிரம் வாங்கண்ணா.
மது எல்லாத்தையும் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் டேபிள் இருந்து வச்சிடறோம்.
ஏய், இங்க இருப்பாங்கன்னு எங்கடா எங்க ஆளு காணோம்?
அவங்க கிளம்பி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மள நடந்து வர சொன்னாங்க.
ட்ரெஸ்ஸை போட்டு ஃபர்ஸ்ட் அவளுக்கு காட்டலான்னா அவர் காலையே காலையிலே இதான் பண்ணா இப்போ இதான் பண்றான். கேட்டா கூடவே இருப்பேன்னு வேற சொன்னான். உங்க ட்ரெஸ் வேற மாத்திட்டா, பேச்சு கேட்பாளா மாட்டாளா? ஒரு டின்னருக்கு இவ்வளவு கிராண்டா வர ட்ரெஸ் எதுக்குடா? காலையில போட்டதே போட்டுருக்கலாம். இது காலையில போட்டுறதாவது கோயிலுக்கு ஓகேவா இருந்திருக்கும். இப்போ எதுக்குடா டின்னருக்கு போயிது? இது கூட கொஞ்சம் கிராண்டா இருக்க மாதிரி இல்ல? டின்னருக்கு இவ்வளவு கிராண்டா போடுவாங்களா?
ஆரம்பிச்சிட்டே உன் ட்ரெஸ்ஸு கதைய மாற மாட்டேன்.
மாட்டேன்.
இதா வா போலாம். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நல்லா தான் இருக்கு, வா போலாம்.
கூடவே வரேன்னு சொல்லிட்டு இப்ப எங்கடா அவள?
கேர்ள்ஸ்லாம் ஒன்னா போல நினச்சிருப்பாங்க. இதுல என்ன இருக்கு? சரி வா போலாம், ஒண்ணும் இல்லை வா போலாம்.
டேய், இது என்னடா இது? டின்னருக்கு இதெல்லாம் செட் பண்ணுவாங்களே, எனக்கு புரியலையே. நிஜமா இது எனக்கா இல்ல வேற யாருக்காவதா?
வீரா நீங்க தானே? இங்க லவ்லாம் வேற போட்டிருக்கே.
டேய், நைட்டு டின்னர் தானடா சொன்னீங்க, ட்ரீட்டு. இது என்னதுடா?
எனக்கு தெரியாதுப்பா.
என் பொண்டாட்டி எங்கடா?
எல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருப்பாங்க, வா போலாம்.
இ- இங்க என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியும், ஒழுங்கா சொல்லிடு.
எனக்கு தெரியாதுன்னா தெரியாதுதான்.
நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு அந்த பக்கம் தானே போகணும், இந்த பக்கம் கூப்பிட்டு வந்திருக்கேன். எனக்கு ஒண்ணுமே புரியல. இதெல்லாம் என்ன எனக்கு தெரியல. நிஜமாவே ரெஸ்டாரண்ட் பக்கம் போகும்போது வேற எங்கேயோ கூப்பிட்டு போற. இது வழியெல்லாம் என்னடா இப்படி இருக்கு? எனக்கு படபடன்னு வருதுடா. என்னன்னா சொல்லுங்கடா. சஸ்பென்ஸ் வேற தாழ மாட்டேங்குதுடா.
ஓ lovely husband, okay okay. நீ எங்கடா லவ்லி ஹஸ்பண்டா இருக்க? டார்ச்சர் ஹஸ்பண்டா தானடா இருக்க. அங்க போடுறத happy birthday my torture husband தானடா போடணும். தப்பா போட்டிருக்காங்க, நான் போய் சொல்லிட்டு வரவா?
ஏய், ஒத்த வாங்கிடுவ. சீரியஸ் சொல்லி இதுல அவளா பண்ணிருக்கா? அவ்வளவுதான், நான் விடவே இல்லையடா. எப்படிடா இதெல்லாம் பண்ணா? டேய் டேய் சொல்லுங்கடா, எனக்கு மண்டை காயுதுடா.
நல்லா காயட்டும் மாப்பிள்ள, காயட்டும்.
இங்கே என் பொண்டாட்டி இல்ல. டேய், பக்கத்துல இருப்பான்னு கூப்பிட்டு வந்து எங்கேயுமே இல்லையேடா.
போற வரைக்கும் என்னென்ன எழுதிருக்கோ அதை படிச்சு ரசிச்சுட்டு வா, அவ்வளவுதான். சும்மா கேள்வி கேட்கிற வேலை வச்சுக்காத.
டேய், ஓடிங்ஸ் எல்லாம் பார்க்க பக்கம் என் பொண்டாட்டி பார்க்கணும் தான் தோணுது. எங்கடா என் பொண்டாட்டி?
புருஷன்ற வேர்டிங்ஸ் இருக்குல்ல, பொண்டாட்டி வேர்டிங்ஸ் எங்கன்னா இருக்கும், அங்க போய் தேடுவோம் வா.
டேய், வெறும் பேத்தாதடா.
ஹாய் வீரா, என்ன வழியில ஏதாவது பார்த்துட்டு வந்தியா? பிடிச்சதா?
ஆமா கையில் எங்கதான் என் பொண்டாட்டி?
எல்லாம் இருக்கிற இடத்துல இருப்பா, அப்படி பாத்துக்கலாம்.
டேய் இதெல்லாம் பிடிச்சிருக்கா இல்லையா அதை ஃபர்ஸ்ட் சொல்லு.
டேய் எனக்கு எப்படிடா பிடிக்கும் போகும்? பிடிச்சதுனால தானே என் பொண்டாட்டி தேடிட்டு இருக்கு. எங்கடா என் பொண்டாட்டி? உன் கூட வந்தது போல என் பொண்டாட்டி கூட வந்து பார்த்துருக்கலாம்.
எதுக்கு என் தங்கச்சியை டார்ச்சர் பண்ண? அதனால தான் நாங்க அப்படி பிளான் போடல.
நீ திரும்பி போகும்போது என் பொண்டாட்டி கூட போக வேண்டாம்.
இப்போ இப்படி வந்துட்டல எல்லாத்தையும் கட்டிட சொல்லுவேன்.
வேண்டாம்டா, என்ன சோதிக்காத, கடிச்சு வச்சிருவோம் பார்த்துக்கோ.
நான் உண்மையை சொன்னேன் மாப்பிள்ள, உண்மையை சொன்னேன்.
அதுக்கப்புறம் நீ உன் பொண்டாட்டி தான் பாப்ப, அதனால வாங்க நான் முன்னாடி போறேன், ஓகேவா? இதுக்கப்புறம் நீங்க உங்க பொண்டாட்டியை பாக்குறதுக்கு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
சீரியஸா இதெல்லாம் என் பொண்டாட்டி பண்ணாளா? எனக்காக பண்ணாளா?
உன் பொண்டாட்டியோட பிளான் தானே இதுல. இதுல யார் வேற யார் பிளானுமே கிடையாது, எல்லாம் உன் பொண்டாட்டி தான் பண்ணா. போதுமா?
எங்க அவ? எனக்கு அவளை பார்க்கணும் போலவே இருக்கு. அப்ப போயிட்டு டின்னர் பார்ட்டி கிடையாது.
டின்னர் பார்ட்டியும் இருக்கு.
அப்ப இங்க என்ன இருக்கு?
அத நாம போய் பார்த்துக்கலாம், வா போலாம்.
நாத்து அவன் வந்துட்டான், நீ எதுக்கு இங்க வந்து நிக்கிற? அம்மா உனக்கு எவ்வளவு நடுக்கமா இருக்கு, எவ்வளவு வெத்து போகுது, என்னாச்சு? அங்க வந்து ஏசில இரு. ஆனா இப்படி ஃப்ரெஷ்ஷா இல்ல, உனக்கு வேத்து போகுது?
இல்லை இதெல்லாம் பண்ணிட்டேன். இப்போ அவருக்கு இதெல்லாம் பிடிக்குமோ பிடிக்காதோன்ற பயம் அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு அண்ணி.
ஏன் நாத்து பயப்படுற, எனக்கு புரியல.
இது நான் ரீமா பண்ணதுனால பண்றேன்னு நினச்சிடுவாரோ அப்படின்ற தாட் வந்துடுச்சு. இல்லைன்னா அவருக்கு இது பிடிக்காம போயிடுமோ, இல்லை அவருக்கு அந்த ஞாபகம் வந்து இது வெறுப்பை கொடுக்குமோ, எனக்கு நிறைய யோசிக்க தோணுது இப்போ. அதனால என்னால் அந்த இடத்துல இருக்கவே முடியல. எனக்கு ரொம்ப படபடன்னு வந்துடுச்சு. அதனால தான் நான் இப்படி வந்துட்டேன்.
அவன் உனக்கே சர்ப்ரைஸா தான் பார்த்தான், அவன் என்ஜாய் பண்ணி தான் பார்த்தான். அவன் எங்க எங்கன்னு தான் தேடிட்டு இருக்கான், நீ பயப்படாத.
இல்லை நீ அவர் அந்த ஸ்டேஜ்க்கு வந்து நிற்கட்டும், அதுக்கப்புறம் நான் வரேன். அது வரைக்கும் எனக்கு நிஜமாவே அவர் பார்க்குற தைரியம் இல்லை. இல்லை அவர் வந்து அங்கே கொஞ்ச நேரம் செட்டில் ஆகட்டும். இல்லைன்னா நீங்களே கேக் வெட்டிட்டீங்க, நான் வரல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சீரியஸாகவே சொல்றேன், நான் வரல.
அடிக்கிறுக்கி இவ்வளவு பண்ணிட்டு வரல வரலன்ற லூசா நீ?
நிஜமாவே சொல்றேன், நான் வரலன்னு விட்டுருங்க. தயவு செஞ்சு சொல்றேன், என்னை கோத்து விட்டுறாதீங்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
டேய் அம்மி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வா.
இல்லை எனக்கு நிஜமாவே எனக்கு ரொம்ப படபடப்பா இருக்கு. வேண்டாம் நீ தயவு செய்து என்னை விட்டுருங்க. நீங்க போங்க, அவர் பாவம், போங்க, ஓடுங்க ஓடுங்க.
நீ சரிப்பட்டு வர மாட்ட, வரவர் வந்தா தான் நீ வருவ. நான் கிளம்புறேன். என்னடா இங்க வந்து நிக்கிற?
அவளை அந்த இடத்துல காணும் கையில தான் அவளை தேடிட்டு இங்க வந்தேன்.
அவ அந்த ஸ்டேஜுக்கு பின்னாடி தான் நிக்கிறா.
ஏன் அங்க நிக்கிறா? கேக் வெட்டுற இடம் அங்கதான் இருந்துச்சு. அங்க நிக்காம அங்க நிக்கிறான்னு புரியல.
இது பிடிக்குமோ பிடிக்காதோன்ற பயம் வந்துட்டு உன்னை பாக்குறதுக்கு தைரியம் எல்லாம் போய் பின்னாடி ஒளிஞ்சிட்டு நிக்குதுடா.
என்ன கையில் சொல்றேன் புரியல.
பின்னாடி இருக்கா, நீயே போயிட்டு என்ன விஷயம்ட்டு நீயே கேளு.
இந்த ஸ்டேஜுக்கு அந்த பின்னாடி சொல்றியா?
ஆமா ஆமா.
சரி நான் போய் என்னன்னு பாக்குறேன். அம்மி இங்க என்ன பண்ற? எல்லாரும் அங்க இருக்காங்க, நீ எங்க இருக்க?
அது அது ஒன்றும் இல்லை.
இங்க வா,
இல்லை சொல்லுங்க.
இங்க வான்னு.
இல்லை பரவாயில்ல சொல்லுங்க.
நீ வரியா இல்லை நான் வரட்டுமா?
சொல்லுங்க.
இதான் உங்களுக்கிட்ட வருது.
பரவாயில்ல.
இதெல்லாம் பேசினாலே வேலைக்காகாது.
இருங்க, கையெடுங்க.
மாட்டேன். சொல்லு, எங்க வந்து நிற்கிற?
நீங்க ஃபர்ஸ்ட் கையெடுங்க.
இதுக்கு தான் நீங்க வந்து நின்று இருக்க?
இதுக்கெல்லாம் நிக்கிறேன், நீங்க வேற கையை எடுங்க.
இந்த ட்ரெஸ்ஸும் மார்க்கமா நல்லா தான் இருக்குல்ல?
இருக்கும் இருக்கும், கையெடுங்கன்னு.
என்னை பத்தி தெரிஞ்சு நீ தான் இப்படி கட்டியிருக்க. அப்புறம் நான் எப்படி கை எடுக்கிறது?
இது மேலே கட்டினா நல்லா இல்லைன்னு இப்படி கட்டி விட்டாளுங்க. ப்ளீஸுங்க, நான் எதையுமே யோசிக்கலைங்க. நான் கிளம்புற அவசரத்துல ஏதோ ஒன்று கட்டிட்டு ஓடி வந்துட்டேன், விடுங்க.
முடியாது.
கேக் வெட்டணும் வாங்க.
சாரி, கேக் டெக்கரேஷன் பண்ணது நீ. அதனால இப்போதைக்கு நான் நகர்றதாவே இல்லை.
வாங்க போலான்னு.
வேறு பொண்டாட்டி முடியாது. சரி, ஏன் வந்து நிற்கிற? ஃபர்ஸ்ட் அதுக்கான கதையை சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க போகலாம்.
சொல்லுன்னு.
இல்லை, உங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோன்ற பயம் வந்துடுச்சு. பிளான் பண்ணும்போது அந்த பயம்லாம் இல்லை, எப்படியோ பண்ணி பண்ணிட்டேன். ஆனால் நீங்கள் கிட்ட கிட்ட வரீங்கன்னதுக்கப்புறம் எனக்கு பயம் வர ஆரம்பிச்சு. அதனால உங்களை ஃபேஸ் பண்ணுற தைரியம் இல்லை. அதனால இங்கே ஓடி வந்துட்டேன்.
நீ எனக்கு விஷ் பண்ணாலே நான் சர்ப்ரைஸ் ஆவேண்டி, சந்தோஷப்படுவேன். இதுக்கு நான் படமாட்டேன். நீ ஏன்டி யோசிச்சு எனக்கு புரியல.
இல்லை, நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பண்ணதில்லை, எயிட் இயர்ஸ்க்கு முன்னாடிலாம். ஆனால் நான் பண்ணோன்னு நினைக்கும் போது நீங்கள் என் கூட இல்லை. ஸோ நான் இது பண்ணவே இல்லை. அப்போ நான் அண்ணாக்கு பண்ணியிருக்கேன், ஆனால் உங்களுக்கு பண்ணலை. எனக்கு அப்பயும் தோணும், ஆனால் நான் எப்படி பண்ணுறது அப்படின்ற தயக்கத்திலே விட்டுருவேன். இதே ஒரு பொருள் வாங்கி கொடுக்கறது வந்து எனக்கு பெருசாக தெரியல, அதுக்கு யாரும் எனக்கு கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனால் இப்படிலாம் பண்ணால் அது அப்பாவோட சேர்ந்து பண்ணும்போது அது அண்ணாக்கு பெருசாக தெரியல. உங்களுக்கு பண்ணணும்னு ஆசை இருந்தாலும் பண்ண முடியாது. அதனால நான் அப்போ பண்ணலை. இப்போ பண்ணுறது நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல.
நான் ஏன் அது தப்பா எடுத்து பண்ணி நினைச்சேன் எனக்கு புரியல.
இல்லை, ரீமா பண்ணதுனால தான் நான் பண்ணேன்னு நினச்சிருவீங்களோன்ற பயம் வந்துடுச்சு.
ஏ லூசு, நான் ஏன் அப்படி யோசிக்க போறேன்? அதுவும் போய் போய் உன்னை அவ கூட கம்பேர் பண்ணுவேனா? லூசு. சாரி, அப்படி திட்ட கூட சொல்லல. நான் ஏன்டி பட்டும் நான் பண்ண போறேன் அப்படிலாம் நான் யோசிக்கவே இல்லை. நான் அவளை பத்தி யோசிக்கவே இல்லை. ஒரு செகண்ட் கூட எனக்கு அது யோசனை வரவே இல்லை. நீ இதை எப்படி பண்ண, உன் நான் தானே பிடிச்சி வச்சிருந்தேன், எப்படி இதெல்லாம் யோசிச்சு எப்படி பண்ணன்றது தான் யோசிச்சுட்டு வந்தேன். வேற எதுவுமே இல்லை. நீ பண்ணதை நான் ரசிச்சுட்டு தான் வந்தேன்.
நிஜமா பிடிச்சிருந்துச்சா?
ரொம்ப ரொம்ப.
பொய் இல்லைல்ல, எனக்காக சமாதானப்படுத்த சொல்லுவல? பிடிக்கலனாலும் சொல்லுங்க, பரவாயில்ல. நான் அடுத்த வாட்டி அது என்ன தப்போ மாத்திக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
நீ பொண்டாட்டி, எனக்காக நீ இவ்வளோ யோசிச்சு பண்ணியிருக்க. நான் யாருமே பிடிக்கலன்னு சொல்ல போனேன். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. வா, இன்னும் நான் உன்னோட மெயின் ஸ்டேஜை பார்க்கல. நீ அங்கே இல்லைன்னு தெரிஞ்சதுனால நான் வந்துட்டேன். உன் கூட தான் பார்க்கணுன்றதுனால நான் அதை பார்க்கல. அதையாவது நான் உன் கூட பார்க்கணும் தான் நான் பார்க்க மாட்டேன். வா, எனக்கு அங்கே என்ன இருக்குன்னு பார்க்கணும். வா போலாம்.
அப்போ நீங்கள் அங்கே உள்ள போலையா?
வெளியே உன் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, நீ இல்லைன்னு சொன்னாங்க. அதனால நான் திருப்பி உன்னை தேட வந்தேன். அப்புறம் உங்க அண்ணி நீ இங்க இருக்குன்னு சொன்னாங்க. அதான் உன்னை பார்க்க வந்துட்டேன். நீ இல்லாம அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன்.
அது வந்து
போலாமா ப்ளீஸ்?
சரி போகலாம் வாங்க.
இவ்வளோ பண்ணியிருக்கியா இருக்கு கிஃப்ட்டு?
ஒன்றும் வேண்டாம், வாங்க போகலாம்.
பொண்டாட்டி
எல்லாம் வெயிட் பண்ணுவாங்க, வாங்க போகலான்னு.
பண்றதுல மட்டும் தெளிவா இரு, என்ன?
அதெல்லாம் தெளிவாக தான் இருப்பேன், வாங்க போகலாம்.
இல்லை, நான் தான் கிஃப்ட் கொடுக்காம வந்தேன்னா எனக்கு மூட் அவுட்டாக இருக்கும், நான் வரல.
வாமா.
இங்க என்ன ரெண்டு சேர் மட்டும் இருக்கு?
டின்னர் சொன்னதுனால அவங்க இதெல்லாம் பார்த்ததுனால ரெண்டு பேர் மட்டும் இருப்போம்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக இங்கே ரெண்டு போட்டாங்க. மற்றபடி இங்கேயே டின்னர் இருக்கும்னு அவங்க யோசிச்சுட்டாங்க. ஆனால் நான் டின்னருக்கு டேபிள் வந்து ரெஸ்டாரண்ட்ல தான் புக் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு அது தெரியாது. ஸோ இங்கே தனியாக போட்டுட்டாங்க.
எனக்கு கூட தெரியுது இப்படிலாம் இருந்தா தனியா இருக்கணும். ஆனா உனக்கு தெரியுதா?
ஒன்றும் தெரிய தேவையில்ல, நாம ஒன்றாவே சாப்பிடலாம்.
ஏண்டி?
பிச்சிடுவேன் பிச்சு. என்ன சாப்பிட்டா மட்டும் நீங்கள் தனியாக இருக்கீங்க, ஐ மீன் நீ அவங்க கூட இருக்கீங்க, என் கூடவே தானே இருக்கீங்க, அப்புறம் என்ன? உங்கள் சேட்டை எதுவும் குறைய போகிறதில்ல, அப்புறம் என்ன?
இருந்தாலும்
ஒன்றும் இருக்க தேவையில்ல, போலாமா?
ஆனா
சரி போலாம் வாங்க.
ம்ஹும்.
இருந்தாலும் இந்த விஷயத்துல கேர்லி அடிச்சுக்கவே முடியாது. சூப்பரா பண்ணிட்டால. ஆனா காலையில அவங்க இதெல்லாம் தனித்தனியா காமிக்கிறதுக்கும் இப்ப அதை அப்படியே அலைன்மெண்டா பண்ணி பாக்குறதுக்கும் சூப்பரா இருக்குல்ல.
வெளியில அங்கிருந்து வந்ததே செமையா இருந்துச்சு.
டெக்கரேஷன் நான் தானே சொல்றேன். அங்க நம்மளோட இடத்துல இருந்து பாதியில இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கா. சமதான்ல, வே ஃபுல்லா அப்படியே லாக் பண்ணி பண்ணிருக்கு. எப்படிதான் அப்படி யோசிக்கிறான்னு எனக்கு தெரியல. ஆனா பாய் செமையா யோசிக்கும் எப்பவுமே. அதுலயும் இது அவரோட ஆளு ஸ்பெஷலா தானே யோசிக்கும்.
எங்கதான் அவ?
கூட்டிட்டு வருவான், வெயிட் பண்ணு.
என்னவா?
எல்லாம் ஒண்ணும் இல்லை, வருவா வருவா. கிட்ட பயந்துட்டா, வேற ஒண்ணும்.
ஏமா ஏன்?
பிடிக்குமோ பிடிக்காதோன்னு தான்.
அவன் அந்த இடத்துல இருந்து நடந்து வரதே பொண்டாட்டி கூட நடந்து வரதே ஃபீல் பண்றான். அவனுக்கு அது இது பிடிக்காம போறதாவது.
ஓ, அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டாரு.
ஆமா ஆமா, விட்டுருந்தா செகண்ட் ரவுண்ட் அவ கூட நடந்து வரவான் ரெடியா தான் இருப்பான்.
அப்போ ஓகே.
ஆமே கிட்டவா?
பரவாயில்ல, அம்மே விடுங்க.
முடியாது. ஆமா, இதெல்லாம் எத்தனை cake? One two three four five six seven eight. எதுக்கு எட்டு?
மொத்தம் நைன் கேக்கு. நேற்று நீங்க ஒன்று வெட்டிட்டீங்க, பேலன்ஸ் எயிட் இது.
அப்போ கூட இத்தனை கேக்கா வெட்டுறது? அப்போ கூட இத்தனை உங்களால் காலி பண்ண முடியாது, வேஸ்ட்டாக தானே போகும்.
அதெல்லாம் வேஸ்டா போகாதுடா, வேஸ்டாவே போகாது, நீ கவலையே படாத.
ஏய், நிஜமாக வேஸ்ட்டாக போயிடும்.
ப்ரோ உங்களுக்கு ஒரு கேக்கு தான், மீதி கேக்லாம் உங்களுக்கு இல்லை. எந்த கேக் வேணுமோ சூஸ் பண்ணுங்க.
புரியல.
பொண்டாட்டியே சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க.
என்னடி இது, எனக்கு புரியல.
அதில் உங்களுக்கு எந்த கேக் பிடிச்சிருக்கு சொல்லுங்க, அந்த கேக் வெட்டுங்க. மற்ற கேக் வேஸ்ட்டாக போகாது, பயப்படாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச கேக்கை சூஸ் பண்ணுங்க, அவ்வளோதான்.
வா கிட்ட போய் பார்க்கலாம்.
பாருங்க.
கலான்னு சொன்னேன்.
சரி விடுங்க போகலாம்.
பரவாயில்ல, இப்படியே போலாம்.
கிங்க.
நான் தான் எனக்கு ஃபுல்லாக விட மாட்டேன்னு சொன்னேன்ல.
சரி சரி வாங்க போகலாம். எங்க நானே நிப்ப, எதுக்கு தூக்கி பிடிச்சிருக்கீங்க?
ஏதாவது தூக்கியிருக்கேன், அமைதியாக இல்லைன்னா நல்லா தூக்கிடுவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
நிப்பாமே.
பரவாயில்ல, அமைதியாக இருக்கியா இல்லையா?
கிரமே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம். மேலே இருக்க ரெண்டு கேக் என்ன க்ரோன் மாதிரி இருக்கு?
அது ரெண்டும் கிங் கேக், அதனால க்ரோன்.
ஓ ஓகே ஓகே. அடுத்தது ஹார்டின்ல ஹாப்பி பர்த்டே அத்தான். ஓகே, அது ஏன் த்ரீ டயர்? அதுவும் ஹாப்பி பர்த்டே அத்தான்.
அது சும்மா எல்லாமே ஒரே மாதிரி இருக்க வேணாம். Two tier, three tier, single, heartin அப்படி எல்லாமே கலந்து தானே இருக்கு. அப்புறம் என்ன கேள்வி?
ஓ ஓகே ஓகே. சரி, எல்லாம் ஏன் ஒயிட் நிறையா?
ஃப்ளேவர்ஸ் நிறைய இருக்கும். இந்த ஃபாண்டன்ட் வேண்டாம், க்ரீமாக இருக்கணுன்றதுனால பெஸ்ட்டு க்ரீம் எதுவோ அது போட்டிருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
எல்லாத்துலேயுமே
ஆ எல்லாத்துலேயுமே.
இது ஹார்டின்ல ஹாப்பி பர்த்டே அத்தான். ஓகே, ஹாப்பி பர்த்டே டியர் அத்தா, wishing you a day which is as special as you are. அப்புறம் ஸ்பெஷல்னு ஒத்துக்கிறேன். ஆனால் அப்படி எதுவுமே ப்ரூஃப் பண்ணலையே நீ.
எனக்கு நீங்கள் ஸ்பெஷல் இல்லை.
நம்புற மாதிரி இல்லையே.
என்ன ஓட்டுறீங்களா? கைவிடுங்க, நான் போய் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிற்கிறேன்.
சரி சரி, வேண்டாம் வேண்டாம், சும்மா கலாச்சண்டி அப்படின்னு போட்டிருக்கு. ஓகே, I love you. ஆனால் நேரில் சொல்ல மாட்டா. பெஸ்ட் ஹஸ்பண்ட் நிஜமா நம்புறியா? ஆனால் ப்ரூஃப் மட்டும் பண்ணாத. ஹாப்பி பர்த்டே ஹப்பி. ஆனால் ஹப்பி ஹப்பின்னு சொல்றதோட சரி, ஆனால் ஹப்பியாக வாழ விடுறதில்ல, அப்படித்தானே?
ஏன் ஒவ்வொரு கேக்கும் நீங்கள் கவுண்டர் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க, கேக்கை பார்க்க மாட்டீங்க, ரசிக்க மாட்டீங்க. நீங்கள் பாருங்களேன்.
எயித்து கேக்கே முடிச்சுட்டு வந்து பேசுகிறேன். Happy birthday my love. எல்லா கேக்குமே பிடிச்சிருக்கு, எந்த கேக் சூஸ் பண்ணுறதுன்னு தெரியலையே.
ப்ளீஸ் மேடம் ஒன்று சூஸ் பண்ணுங்க ப்ளீஸ்.
நீங்கள் சூஸ் பண்ண.
இந்த நைனுமே நான் தான் சூஸ் பண்ணேன். அதில் ஒன்று நானே எடுத்துட்டு வந்துட்டேன், இன்னொன்று நீங்கள் தான் சூஸ் பண்ணணும்.
சரி, மீதி எயிட் என்ன பண்ணுவேன், ஐ மீன் மீதி செவன் என்ன பண்ணுவேன்னு சொல்லி சொல்கிறேன்.
இங்கே பக்கத்தில் ஆசிரமத்துக்கு ஃபுட்டு சொல்லியிருக்கு, இப்போ அதை பண்ணிட்டு இருக்காங்க. அது கூட இந்த மீதி கேக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவாங்க. பசங்களுக்கு பண்ணுறதுனால தான் ஃபாண்டன்ட் இல்லாமல் நிறைய க்ரீம், அதுவும் மேலே ஏன் ஒயிட் கேட்டிங்கல்ல, தேவையில்லாத ஃப்ளேவர்ஸ் இல்லாமல் குழந்தைங்களுக்கு எல்லாமே ஒத்துக்குமான்னு தெரியாதுல்ல, அதனால் உள்ள ஃப்ரூட்ஸ் வச்சு அன்வான்ட் க்ரீம்ஸ் கூட இல்லாமல் பண்ணியிருக்கு. அதனால தான் எல்லாம் ஓரளவுக்கு ஒயிட் அண்ட் க்ரீமி கலர்லேயே இருக்குது, டார்க்காக இல்லாமல். ஒன்று மட்டும் சாக்லேட். சரி நேற்று பண்ணதுனால அது கூட சேர்த்து இது பண்ணிட்டதுனால ரெண்டு சாக்லேட், அவ்வளோதாம்மா.
இந்த வேர்டிங்ஸ்க்கு பசங்களுக்கு போனோன்னு பிரச்சனை இல்லையா?
என் புருஷன் எடுக்கிறது மட்டும்தான் எனக்கு, மீதி எதுவும் எனக்கு கணக்கு இல்லை. ஓகேவா?
அப்ப சரி, எனக்கு இப்போ ரெண்டு கேக் பிடிச்சிருக்கு. ரெண்டுத்துல எதை சூஸ் பண்ணுறதுன்னு தான் தெரியல.
எந்த ரெண்டு
ஹப்பியும் my லவ்வும் தான்.
டிசைட் பண்ணி சொல்லுங்க.
சரி, my love எடுத்துக்கிறேன். ஹப்பி தான் நேற்று வெட்டிட்டோம்ல.
இல்லை ரெண்டுமே வச்சுட்டவா?
வேண்டாம் வேண்டாம், குழந்தைங்களுக்கு போட்டு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
உங்களுக்கு கீழே இருக்க அந்த I love you அதில் தானே பிரச்சனை, அதை வேணா எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேவா?
நிஜமா?
ஆமாம்மா, தனியாக மஃபின்ல பண்ணதான், அந்த மஃபின் நீங்கள் எடுத்துக்கோங்க மூணும், அவ்வளோதான்.
அப்போ ஓகே, my love எடுத்துக்கலாம். அந்த மூணு நான் எடுத்துப்பேன். அந்த மூணு எனக்கு மட்டும்தான். ஓகேவா? நான் யாருக்கும் தர மாட்டேன். அதில் இருக்க வேர்டிங்ஸ் எனக்கு மட்டும்தான் சொந்தம். புரியுதா?
உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், போதுமா?
அப்போ ஓகே.
என்னடா ஒரு வழி சூஸ் பண்ணிட்டியா? வெட்டலாமா?
மேட்ச் பண்ணியாச்சு. உன் பக்கத்தில் இருக்க my love choose பண்ணியிருக்கேன், வெட்டிடுவோம்.
நான் நீ அப்படியே சூஸ் பண்ணுவேன்னு நினைச்சேன் அந்த வேர்டிங்ஸை பார்த்து.
அந்த மூணு மஃபின் எனக்கு தான் சொந்தம். என் பொண்டாட்டி சொல்லிட்டாலே அது எடுத்துட்டு கேக் மட்டும் தான் பசங்களுக்கு போகுது. அந்த மூணு மஃபின் நான் எடுத்துப்பேன்.
அச்சோ, அப்ப அது எங்களுக்கு கிடைக்காதா? நீங்க அந்த கேக் சூஸ் பண்ணுவீங்க, கேக் உங்ககிட்ட கொடுத்துட்டு மஃபின் நாங்க ஆட்டையை போடலாம்னு பேசிட்டு இருந்தோமே.
யாராவது என் மஃபினுக்கு வந்தீங்க பிச்சிடும் பிச்சு.
பாய் தரமாட்டாரா?
அது என் புருஷன் ஆசைப்பட்டுட்டாரு, என் புருஷனுக்கு தான், வேற யாருக்கும் கிடையாது. வேற யாராவது கேட்டீங்க பிச்சிடுவேன் நானே சொல்லிட்டேன்.
அப்படி சொல்லிட்டு என் சொல்ல போச்சு. லவ் you இதான் என் பொண்டாட்டின்றது.
சரி போதும் போதும். அண்ணா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி மீதி கேக்கில் எடுத்துட்டு போக சொல்லு.
ஏன் பாய் இவ்வளோ சீக்கிரம்?
அங்கே பசங்க ஏழு மணிக்கெலாம் சாப்பிட்ருவாங்க. ஸோ மணி இப்போ சிக்ஸ் தேர்ட்டி. ஸோ எடுத்துகிட்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும். சாப்பாடுலாம் ரெடி ஆகிட்டு இருக்கும். தனியாக கேக் எடுத்துகிட்டு போவாங்க, கேக்காக தான் அவங்க வெயிட் பண்ணுவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டா ஒன்றா எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான். ஏய் வந்து எடுத்துட்டு போக சொல்கிறான்.
ஓகேடா, கால் போடுறேன்.
பொண்டாட்டி பொண்டாட்டி
என்னம்மா என்ன?
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாயா அப்படி போகலாம்.
எதுக்கு?
ஏன் சொன்னதான் இருக்குதா?
உங்கள் சேட்டையெல்லாம் கொஞ்சம் மூட்டை கட்டி வைங்க, மற்றதை அப்புறமா அப்புறமா பார்த்துக்கலாம். சரியா? சரி, இங்கே டெக்கரேஷன்லாம் பாருங்க. கேக் பார்த்துட்டீங்களா? அதை பாருங்க.
பொண்டாட்டி.
அதான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன பட்டும்?
இருந்தாலும்
நைட்டு ஃபுல்லாக இருக்குல்ல, அப்புறம் என்ன? இப்போ கொஞ்ச நேரம் கேக் வெட்டுறதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணலாமா?
சாரி சாரி.
மூட் அவுட் ஆகாதீங்க ப்ளீஸ். ஏங்க இப்படி தூக்கி வச்சுக்காம இறக்கி விடுங்க ப்ளீஸுங்க.
முடியாது.
கேக் தானே வெட்ட போறீங்க, அப்புறம் என்ன?
பரவாயில்ல.
என்னமோ பண்ணிட்டு போங்க.
அம்மா இது என்ன இவ்வளோ கிஃப்ட்ஸ்? இது சும்மா டெக்கரேஷனுக்காக வச்சிருக்கீங்களா?
அது உன் பொண்டாட்டி உனக்காக வாங்கிட்ட கிஃப்ட்ஸ். கேக் கிட்ட இருக்க கிஃப்ட்ஸ் எங்களோட கிஃப்ட்ஸ், புரியுதா?
எதுக்குடி இவ்வளோ கிஃப்ட் எனக்கு புரியல.
அதெல்லாம் அப்புறமா ரூம்ல சொல்றேன், அங்க கேளுங்க. ஓகேவா? இப்போ கேக் வெட்டலாமா?
ஹாப்பி பர்த்டே புருஷா. ஓகே, இது என்ன பீர்?
உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களை வீருன்னு தானே கூப்பிடுவாங்க. சரி அப்படியே போடலான்னு தோணுச்சு, அதான் போட்டேன். இது ஒரு தப்பா?
தப்பே இல்லை பொண்டாட்டி, தப்பே இல்லை கேட்டேன்.
சரி என்னை விட்டுட்டு கத்தியை பிடிச்சி கேக்கை வெட்டுறீங்களா?
கேக் வெட்டுற, ஆனால் உன்னை விட முடியாது.
என்னை பிடிச்சிட்டு எப்படி வெட்டுவீங்க?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் தான் ப்ளீஸ். கொஞ்ச நேரம் விடுங்க, எனக்கு கூச்சமா இருக்கு. அதுக்கப்புறம் நான் உங்ககிட்டயே ஒட்டியிருக்கேன். Please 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 please.
பத்து செகண்ட் கூட உன்னை விட மாட்டேன்னுட்டேன்.
செல்ல புச்சில வயிறம்ல ப்ளீஸ். ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் கேக் வெட்டுற வரைக்கும், அதுக்கப்புறம் ஓடி வந்துடுறேன். ப்ளீஸ் எனக்காக எனக்காக செய்வீங்கல்ல?
புரியாது, கெஞ்சி கெஞ்சி என்னை ஏமாத்திரு. உன்னை நல்லா ஏமாற்ற கற்றுக்கிட்டேன். ஃப்ராட் பொண்டாட்டி, நல்லா ஐஸ் வச்சு என்னை ஏமாற்றி காரியத்தை சாதிச்சுக்கோ.
சரி இப்போ என்ன சொல்றீங்க?
சரி விட்டுறேன். வெறும் ஃபைவ் மினிட்ஸ் தான்.
ஓகே அது போதும்.
எப்படி நாத்து வந்துட்ட?
ஏன் நானும் கெஞ்சி கூத்தாடி வந்திருக்கேன், நீங்க வேற வெறுப்பேத்தி வர திருப்பி இழுக்க வச்சிடாதீங்க.
சரி சரி, வா நம்ம வேலையை பார்க்கலாம். நாத்து கேக் எடுத்துட்டு போய் கிட்ட நின்று வெட்ட சொல்லு.
ஏன்
பரவாயில்ல, ஒரு ஒரு
நீங்க எல்லாம் ஏதோ பிளான்லயே இருக்கீங்க. நாங்க லைஃப் கொடுங்க. Thank you தான்.
லவ் you பொண்டாட்டி.
கேக் சாப்பிடாம கையில் வச்சிருக்க போறீங்களா என்ன?
அதுக்கு முன்னாடி கிஃப்ட் கொடுக்கணும்ல.
சாப்பிட்டுட்டே கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஏய் ஃபர்ஸ்ட் கேக் சாப்பிடுங்க. ம்.
என்னம்மா?
கேக் வெட்டியாச்சுல?
அதுக்கு
கிட்டவா?
பக்கத்துல தானே இருக்கு, இன்னும் என்ன?
உன்னை பிடிச்சிட்டு இந்த மாதிரி இருக்கு.
போதும், நீங்க பிடிச்சிட்டீங்கன்னா என்ன பண்றீங்கன்னு எனக்கு தெரியும். அடி வாங்கிட்டு கை சட்டை சும்மாவே இருக்க மாட்டேன். கை கட்டி போட போகும் பாருங்க.
பாத்தியா, இந்த ட்ரெஸ் திட்ட தெரியும் தான் ட்ரெஸ் மாற்ற வேணாம்னு சொன்ன.
நான் எதுவுமே சொல்லலை. தயவு செஞ்சு ஆரம்பிச்சாருங்க, நான் எதுவுமே சொல்லலை. டூ மினிட்ஸ் வந்து நிற்கிறேன், போதுமா?
ஓகே.
அங்க ப்ரோ, இது என்னோட ஒரு சின்ன கிஃப்ட். பர்த்டே.
தேங்க்ஸ்டா.
இது என்னோட gift. Happy birthday bro.
Thank you.
Happy பர்த்டேடா.
Thank you Kayal. உன் கிஃப்ட்டுங்கடா?
அதான் என் பொண்டாட்டி கொடுத்துட்டால, அப்புறம் எதுக்கு நான் தரணும்? அதெல்லாம் தர முடியாது.
ஒரு ஃப்ரெண்டாடா? எட்டு வருஷத்துல ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கியாடா?
பர்த்டேவே கொண்டாட மாட்டேன் மாப்பிள்ள, அதனால தான் கிஃப்ட் கொடுக்குறேன்.
அதான் இன்னைக்கு கொண்டாடினல, எங்கடா என் கிஃப்ட்டு?
அந்த வீட்ல இருந்து என் தங்கச்சி கூப்பிட்டு வந்து உன் கூட விட்டு வச்சிருக்கேன்ல, அதுவே பெரிய கிஃப்ட் தான் உனக்கு. இதுக்கு மேலே கிஃப்ட் தேவைப்படுதா?
என் பொண்டாட்டி, நீ என்ன கூப்பிட்டு வந்த? இதெல்லாம் உனக்கே ஓவரால.
ஓ அப்படியா, சரி. நாளைக்கு நாம ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு கிளம்புறோம், பார்த்துக்கலாம்.
நீ கூப்பிட்டா என் பொண்டாட்டி வந்துருவாளா?
நான் கூப்பிட்டா என் தங்கச்சி வருவா.
ஏன் ஏன்டா அவளை சோதிக்கிறீங்க? அவ ஒரு பர்த்டே கொண்டாடுனது குத்தமாடா? இப்போ நீ அவனை பிடிச்சி இழுத்துக்க போறீங்க ஏன்?
எல்லாம் முடியாது கையா, தெரிஞ்சே ஆகணும்.
அதானே எனக்கும் தெரிஞ்சாகணும்.
எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன்.
இது சொல்லாம நகர்ந்தேன்னு வையேன்.
நான் பர்த்டே செலிப்ரேட் பண்ண தான் ஆசைப்பட்டேன், இப்படி சண்டை போட ஆசைப்பட்டேன். ஏன் இப்படி பண்றீங்க ரெண்டு பேரும்? அப்புறம் நான் அழுதுருவேன்.
இல்லடா, சும்மா சும்மா அழாத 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 அழ வேண்டாம் வேண்டாம். சாரி சாரி, நான் சும்மா அவனோட்ட தான் பேசினேன், உண்மை இல்லை.
டேய் நான் சும்மா அவ்வளோதான்டா கலாச்சா, உண்மையில நீ அழகாத அழகாத அழகாத, ப்ளீஸ் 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 அழுதுறாத.
அப்பா இவங்க தான் தப்பு, இந்த அழுக மட்டும்தான் என்னை காப்பாத்துது. இல்லைன்னா உண்டுலன்னு பண்ணிடுவானுங்க.
என்ன நாத்து தப்பிச்சிட்ட போல.
உங்களுக்கு அவ்வளோ ஆனந்தம். உங்க புருஷனை சரியாவே வளர்க்கல, அடிச்சு வளர்த்துருந்தா இந்த பிரச்சனை எனக்கு இல்லைல்ல.
நீ வளர்க்க வேண்டியதான உன் புருஷனை.
இப்பதானே வந்திருக்காரு, இனிமேல் வளர்த்துடுறேன். ஆனா எட்டு வருஷமா உங்க கூட தான் வந்தாரு, எங்கன்னா ஒழுங்கா வளர்த்துருக்கீங்களா?
நீ எல்லாம் கேட்குற மாதிரி ஐட்டம் பத்தியா? என்ன பண்றது? இனிமேல் அவனை அடிச்சு உடச்சி வளர்க்குறேன்.
தயவு செஞ்சு அதை பண்ணுங்க.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்டா மாப்பிள்ள.
தேங்க்ஸ்டா மச்சான். இப்போ சொல்லு, அது என்ன கிஃப்ட்டு?
அதெல்லாம் அப்புறமா சொல்றேன். Once again happy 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 birthday அத்தா. நிஜமா ஹாப்பியா இருக்கீங்களா?
நான் சரி பொண்டாட்டி, நிஜமா நிஜமா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இது என்ன?
இதுதான் உங்க பர்த்டே கிஃப்ட்.
மற்றதெல்லாம்?
அதுவும் உங்களுது தான். ஆனா இந்த வருஷத்தோட பர்த்டே கிஃப்ட் இது.
அப்போ அது?
உன்னோட எட்டு வருஷ கிஃப்ட் போதுமா?
அப்படியாடி?
ஆமாம், வாங்கி பேக் பண்ணி பத்திரமா வச்சிருவேன். சரி, இன்னைக்கு அது மொத்தமாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
அப்போ இதில் வீட்லயே பிளான் போட்டு எடுத்துட்டு வந்த.
ஆமாம்.
கேள்வி பசிக்குது, வாடி போலாம்.
அப்புறம்
அப்புறம் கதை அப்புறமா பேசிக்கலாம். அவங்களுக்கு பசிக்குதான், போகலாமா?
போகணுமா?
உங்களுக்கு பசிக்கல?
பசிக்கல, போகணும் போகணும் போலதான் இருக்கு.
இருக்கும் இருக்கும், எனக்கு பசிக்குது. செம்ம வேலை காலையிலேருந்து, மதியம்லாம் டென்ஷன்லேயே சாப்பிடல. எனக்கு பசிக்குது, சாப்பிடணும்.
சரி வா போகலாம்.
என்ன மாப்பிள்ள, எங்க கிஃப்டெல்லாம் அப்படி ஓரமா வச்சுட்டு அந்த கிஃப்ட் மட்டும் அந்த பக்கம் போகவே மாட்டேங்குது.
அதெல்லாம் போகாது.
கிஃப்ட்டையும் கையில வச்சுக்கோ, இல்லைன்னா எங்க கிஃப்ட் கூட வை. அவனை கையில வச்சிருந்த நான் பிரிச்சிருவேன் அந்த கிஃப்ட்டை, பார்த்துக்கோ.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. அங்கே வைங்க, எல்லா கிஃப்ட்டும் ரூமுக்கு போயிடும்.
அது எப்படி?
ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட சொல்லிட்டா அந்த கேக் பேலன்ஸ், இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ரூமில் வச்சிடுவாங்க. அப்புறம் நம்ம ரூமுக்கு போய் பிரிச்சுக்கலாம். வைங்க.
அப்போ ஓகே, சரி வாங்க ரெஸ்டாரண்ட் போகலாம்.
இப்போது ஒரு முடிவு பண்ணீங்களே, ரொம்ப பசிக்குது. டின்னர் ட்ரீட்டுன்றதுனால கம்மி கம்மியா சாப்பிட்டு வயிற்ற ரொம்ப காலியா வச்சிருக்க, ரொம்ப பசிக்குது, வாங்க போலாம்.
அங்கடி போகலாம், போதும்.
நல்லா சாப்பிட்டியா நீ?
சாப்பிட்டா
இப்போ பீச் கூடி வந்த?
பர்த்டே அதுவும் பீச்சில் இருக்கணும்னு தோணுச்சு. இது கூட தப்பா?
கேம்ப் ஃபயர் கேம்ப் ஃபயர்னு இப்போல்லாம் அங்கே இருக்காங்க, நீ அங்கே போகல, வாங்க போகலாம்.
வேண்டாம், நம்ம இங்கே இருக்கலாம் ப்ளீஸ்.
உனக்கு கேம்ப் ஃபயர் இன்ட்ரெஸ்ட் இல்லை?
இல்லை, பீச்சில் என் புருஷன் கூட இருக்கிறது தான் இன்ட்ரெஸ்ட்டு.
இப்போ புருஷன் கூட இருக்கணும், அவ்வளோ தள்ளி இருக்கக்கூடாது. வா.
வந்தால் சும்மா இருக்க மாட்டீங்க, அதனால இப்படியே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ நீ வரியா நான் கேம்ப் ஃபயர் போயிடவா?
உங்க நான் தனியாகவே பீச்சில் இருந்துக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்போ என் கூட இருக்க ஆசை இல்லை, பீச்சில் இருக்க மட்டும்தான் ஆசை. அதானே தெரியும், இந்த ட்ரெஸ் போட
போதும், நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு தெரிஞ்சிடுச்சு. வேண்டாம், வரேன். வந்துட்டேன், போதுமா? உடனே இந்த ட்ரெஸ், இந்த ட்ரெஸ், இந்த ட்ரெஸ், இதை விட்டு உங்களுக்கு வர தெரியாதா?
தெரியாது.
சரி, நான் பீச்சை பார்க்கணும், அங்கே நின்னா பார்க்க முடியும். இங்கே வந்து நீங்கள் உங்களை தான் பார்க்க வைப்பீங்க, அதை பார்க்க வைக்க மாட்டீங்கன்னா என்ன பண்ணட்டும்?
இப்போ என்ன பாரு, பீச்சை அப்புறம் பார்த்துக்கலாம்.
பீச்சில் தான் விளையாடணும்.
ஆமாம், நைட் அலை அதிகமாக வருது, தள்ளி நிற்கலாம். சொன்னால் கேட்கணும். சமத்து உடலை காலைல கூட கூப்பிட்டு வரேன்.
ம், பீச்சில் நிற்காம
டூ செகண்ட் என்கிட்ட உடனே வந்துடணும். ஆனால் ரொம்ப நேரம் நிற்க விட மாட்டேன். அலை பாரு பெருசு பெருசாக வருது சொல்லிட்டேன். இது நைட்டு வேண்டாம், புரிஞ்சுதா? அப்புறம் தடுக்கி கிடுக்கி விழுந்துதான் என்கிட்ட வாங்குவேன். அப்புறம் பர்த்டே இருக்கும், நம்ம கூட இல்லை. இப்போவே சொல்லிட்டேன்.
போல போதுமா?
ஏன் சமத்து பண்ணிட்டு சொன்னால் கேட்டுக்கணும். ஏன் அப்படி தள்ளி போனேன்? இங்கே பாரு.
அதான் விளையாட விடல, பார்க்க கூட விட மாட்டீங்களா?
சரி, இங்கே பக்கத்தில் வந்து பாரு.
ஒன்றும் தேவையில்லை.
தான் வெறுப்பேத்திராது.
ரொம்ப ஏங்க இப்படி பண்றீங்க?
உனக்கு பார்க்கணும்னா இப்படி பாரு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, ரூம் போகலாமா?
இன்னும் கொஞ்ச நேரம் ப்ளீஸ்.
எல்லாத்தையும் யாருமே இல்லாத ரூம்ல இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் எல்லாம் வந்துருவாங்க. ப்ளீஸ்.
இன்னும் இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி, இருந்துக்கோ. ஆனால்
ஆனால் அம்மா இது பீச், யாராவது இருக்க போறாங்க. என்ன நீங்க அமைதியா இருக்கீங்க?
ஆமாம், பப்ளிக் பீச்சில் இல்லை, இது ப்ரைவேட் பீச். அதுவும் நம்ம ரூம் பின்னாடி இருக்க பீச். இங்கே சுற்றி முற்றி பாரு, இந்த இருட்டில் யார் இருக்கான்ட்டு. ஓவரா பண்ணேன்னு வைக்கிவேன், கடிச்சிடுவேன், பார்த்துக்கோ.
எங்கன்னா யாருன்னா இருப்பாங்க, அது எப்படி இல்லாம இருப்பாங்க?
இந்த நைட்டில் நீ தான் பீச்சுக்கு வருவ, யாரும் வரமாட்டாங்க. எல்லாம் அந்த கேம்ப் ஃபயரில் தான் இருக்காங்க. அமைதியாக இருந்துவிட்டேன்.
Okay okay.